Om Sakthi Parasakthi. என் அன்பு செல்லமே, இரண்டே நாட்களில் உன்னவர் உன்னிடம் வந்து பேசப் போகின்றார். வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்ட காலம் என்பதற்கு முதல் பாதி விதி கர்மவினை, மறுபாதி அவரவர் மனம்தான் காரணம் தங்கமே. அவர்கள் முன் நிற்பது எதிர்நிலை சூழ்நிலைகள் அல்ல, அவரவர் மனதில்தான் இருக்கின்றது எதிர்நிலை. பகைவர் வெளியில் இருப்பார் அல்ல, மாயை என்ற வேறு எந்த ரூபமும் இல்லாமல் உன்னுடைய ரூபத்திலேயே இருக்கின்றது. உடல் நிலையற்றது. முந்தைய பிறவியில் வேறு உடல், இந்த பிறவியில் வேறு உடல். ஆனால் ஆத்மா என்பதுதான் நிலை உள்ளது. நீ உன்னுள் குழம்புவதற்கு காரணம் மாயை என்ற எதிர்வினையும் ஆத்மா என்ற நேர்மறை சாயல்கள்தான். நன்றாக யோசித்து செயல்படு தங்கமே. இரண்டே நிமிடத்தில் உன்னவர் உன்னிடம் வந்து பேசப் போகின்றார். அவர் மனம் வருந்தி இப்பொழுது உன் நினைப்போடு இருக்கின்றார். உன் நினைவில் வாழும் அவர் இப்பொழுது தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பையும் அன்பையும் மாறி மாறி வழங்கப் போகின்றார். நீயும் அதே அன்பு கொடு தங்கமே. அன்பு மட்டும்தான் இந்த உலகில் நிலை உள்ளது தங்கமே. பணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரும் போகும், ஆனால் அன்பு என்பது எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நீ உன்னுடைய துணையிடம் எப்பொழுதும் சண்டையிடாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமைத்து கொள்ள முடியும். ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசிவிடுங்கள். மனம் விட்டு பேசினாலே இங்கு பாதி பிரச்சனைகள் இருக்காது. அம்மா நான் சொல்வதை கேட்டு என் பிள்ளையான நீ அறிவுள்ள செல்ல குழந்தை, நான் சொல்லும்படி நடந்து கொள் தங்கமே. உனக்கு எல்லா வகையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணை நின்று உன்னை காப்பதே என்னுடைய தலையாய கடமை. உன்னை பாதுகாத்து உன்னை வழி நடத்தி உன்னை நல்ல வழிக்கு நான் அழைத்து செல்வேன். நான் இருக்கும் வரையில் என் பிள்ளையான நீ ஒரு நாளும் கண் கூடாது. இரண்டு நிமிடம் கேட்டு இரண்டே நாட்களில் உன்னிடம் உன் வசம் வரப்போகின்றார். அவர் வருகையில் நீயும் சந்தோஷமாக இரு தங்கமே. ஓம் சக்தி.